தோல்வி பயத்தால் முதலமைச்சர் மு ஸ்டாலின் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தை எதிர்ப்பதாக கூறியுள்ள நயினார் நாகேந்திரன் வாக்காளர் சரிபார்ப்பு நேரு காலத்திலிருந்தே நடைபெற்று வருவதாகவும் கொளத்தூர் தொகுதியில் ஒன்பதாயிரம் வாக்காளர்கள் மிகுதியாக இருப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார் இந்த வாக்காளர் கணக்கெடுப்பு இன்னைக்கு நேற்று நடக்கக்கூடிய விஷயமே கிடையாது எனக்கெல்லாம் முத்தரவன ராஜா அண்ணாச்சி அது நேரு காலத்திலிருந்து சில கா குறிப்பிட்ட காலத்திற்கு வந்து வாக்காளர் சரிபார்ப்புகளும் நடந்துக்கிட்டே இருக்கு நம்மளுடைய முதலமைச்சர் இந்த பொய்ய சொல்லி சொல்லியே இந்த கோயப்பல்ஸ் தத்துவம்னு சொல்லுவாங்க இல்லையா ஒரு பொய்யை சொல்ல சொல்ல திரும்ப திரும்பிட்டு இருந்தால் உண்மையாயிருங்கிற மாதிரி முதல்ல குடியுரிமை சட்டம் சிறுபான்மையை வெளியேற்று சொன்னாங்க இத்தனை வருஷம் ஆச்சு எந்த சிறுபான்மையரும் எங்கேயும் வெளியே போகல நமக்கு தெரிஞ்சு எல்லாரும் இந்த நாட்டில் தான் இப்போ ஏன் இதை முதலமைச்சர் சொல்றாங்கன்னா முதலமைச்சருக்கு தோல்வி பயம் வருது இன்னைக்கு தோல்வி பயம் இல்லைன்னா இதை பற்றி பேச வேண்டிய அவசியமே இல்லை குளத்தூர் தொகுதியிலேயே ஒன்பதாயிரம் வாக்காளர்கள் அதிகமாக இருக்காங்க உண்மையிலேயே தமிழ்நாட்டில் இன்னைக்கு மக்கள் விரோத அரசு இன்னைக்கு திமுகவுடைய அரசு வந்து இன்னைக்கு மக்கள் விரோத போக்கில் அதிகப்படியான ஒரு குடும்ப ஆனால் முதலமைச்சர் தோல்வி பயத்தில் இந்த மாதிரி சார்ந்தது